ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், ஜீவ சுவாதந்திரியத்தை ரொம்பவும் இஷ்டப்படி ஓடவிடாமல் பூர்வ யுகத்து ஜனங்கள் சகலருமே ஈஸ்வரனுக்கு கட்டுப்பட்டு ஈஸ்வர பிரீதிக்காகவே செய்யணும் என்ற எண்ணம் உடையவர்களாக இருந்தார்கள். அதனால் அவர்களுக்கு ஆசைகள் அளவுக்கு மீறி கவடு விட்டுக் கொண்டே போகவில்லை. இதனால் என்னவாயிற்று என்றால், ஏதோ ஒரு காலம் வரையில் போக்கிய பலன்களுக்காகவே அவர்கள் கர்மங்களை பண்ணி வந்தாலும் கூட அப்புறம் அந்த சௌக்கியங்களில் பற்று குறைந்து போய் ஆத்மாவை கடைத்தேற்றிக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனால் ஞான நிஷ்டைக்கான யோக்கியதை தங்களுக்கு இல்லை என்று உணர்ந்திருந்தார்கள். ஆகையால் அதற்கு கொண்டு போய் சேர்ப்பதான பலத்தியாகம் செய்து கர்ம மார்க்கத்தை கர்ம யோகமாகவே அனுஷ்டித்து வந்தார்கள். பிரவிற்த்தி தர்மம் அந்த ஆதி காலங்களில் கர்மயோகமாகவே உசந்த நிலையில் பிரகாசித்து வந்தது. இந்த யோகத்தில் முன்னேறி நல்ல சித்த சுத்தி உண்டான பிறகு சந்நியாசம் வாங்கிக் கொண்டு நிவிற்த்தியில் போய் மோட்சமடைந்து வந்தார்கள். தர்மசாஸ்திரங்களில் பொதுவான வாழ்க்கை முறையாகவே கிரகஸ்தாசிரமத்துக்கு அப்புறம் வானப்பிரஸ்தம் சந்நியாசம் என்று நிவிற்த்தியை விதித்திருப்பதால் அப்படியே எல்லோரும் அந்த நாளில் பண்ணி வந்திருக்கிறார்கள் என்று தெரிகிறது. ஒரு வயசு கட்டம் வரையில் காமியமாக கர்மாக்கள் பண்ணி போகங்களை அனுபவித்தாலும் அப்புறம் பற்றுக்களை குறைத்துக் கொண்டு நிஷ்காமிய யோகமாக ஆரம்பித்திருக்கிறார்கள் என்று தெரிகிறது. சூரிய வம்ச ராஜாக்களை பற்றி காளிதாசன் இப்படித்தான் ரகுவம்சத்தில் சொல்லியிருக்கிறார். அவர்கள் யௌவனத்தில் விஷய சுக பற்று உள்ளவர்களாக இருந்தாலும் அந்திமத்தில் யோகிகளாகவே சரீரத்தை விட்டார்களாம். அந்த நாளில் கூட இப்படி கர்மாவை யோகமாக்கிக் கொள்ள முடியாத சில பேரும் இருந்திருக்கலாம். ஆனால் அவர்களும் கர்ம யோகிகள், ஞான யோகிகள் ஆகியவர்களை போற்றி நமஸ்கரித்துக் கொண்டு நம்மால் அப்படியே இருக்க முடியாவிட்டாலும் அதுதான் நித்திய சிரேயசுக்கான வழி என்றே தெரிந்து கொண்டிருந்தார்கள். தங்களுடைய யோகமில்லாத கர்ம மார்க்கம்தான் உசந்தது என்று ஸ்தாபிக்க பார்க்கவில்லை. அப்புறம் போக போக ஜனங்களுக்கு ஆசைகள் அதிகமாக ஆரம்பித்தன. அதனால் பலனை விரும்பியே பலனுக்காகவே கர்மா செய்வது என்று ஜாஸ்தி ஆயிற்று. பலத்தியாகம் செய்து சித்த சுத்தி பெறுவது, அப்புறம் நிவிற்த்திக்கு போவது என்பது குறைந்து கொண்டே வந்தது. இப்படி கர்மா செய்தவர்கள் இதுதான் சரி, இதுதான் பரம புருஷார்த்த சாதனம், கர்மாவை விட்ட சந்நியாசி மார்க்கம் ரொம்ப தப்பு என்று பெரிய சித்தாந்தமாகவே எழுதி வைத்து விட்டார்கள். ஈஸ்வரன் ஆத்ம சாட்சாத்காரம் என்பதையெல்லாம் தள்ளிவிட்டு வேதோக்த கர்மா தானாகவே பலன் தருகிறது, ஈஸ்வரன் என்ற பலதாதாவும் இல்லை, காரியமில்லாத ஆத்மானந்த மோட்சமும் இல்லை, வேதத்தில் சொன்ன கர்மாக்களை அதற்கான பலனுக்காகவே பண்ணி ஸ்வர்க்கத்துக்கு போவோம், அப்படியே ஸ்வர்க்கத்துக்கு மேலே மோட்சம் என்று ஒன்று இருக்குமானால் ஒன்றும் செய்யாமல் ஞான விசாரம் என்று பண்ணி கொண்டிருந்தால் அது கிடைத்துவிடும் என்றால் எப்படி? நாம் கடைசி வரை பண்ண வேண்டியது கர்மாதான், அதனாலேயே அந்த மோட்சம் வருமானால் வரட்டும் என்று சித்தாந்தம் பண்ணினார்கள். நிவிருத்தி, ஞானம், சாட்சாத்காரம் ஆகியவற்றை வேதங்களின் முடிவு பகுதிகளான உபனிஷத்துக்கள் சொல்கின்றன.
அவற்றை வேதத்தின் உத்தர பின்பாகம் என்பார்கள். ஞானகாண்டம் என்ற அதை அப்படியே தள்ளிவிட்டு வேதத்தின் பூர்வ முன்பாகத்தில் சொல்லப்பட்டுள்ள கர்மகாண்டத்தை மாத்திரம் ஒப்புக்கொண்டு இப்படி செய்த சித்தாந்தத்திற்கு பூர்வ மீமாம்சை என்றும் கர்ம மீமாம்சை என்றும் பெயர். மீமாம்சை என்றால் நல்ல விஷயத்தை பற்றிய ஆராய்ச்சி. உத்தரபாகமான ஞானகாண்டத்தை ஆதாரமாக கொண்டு உண்டான சித்தாந்தத்திற்கு உத்தர மீமாம்சை என்று பெயர். ஆனாலும் அதை வேதாந்தம் என்று குறிப்பிடுவதே வழக்கமாயிற்று. ஒவ்வொரு வேத சாகையின் அந்தத்திலும் முடிவாக வரும் உபனிஷத்துக்களை குறித்த சாஸ்திரமானதால் வேதாந்தம் என்று பெயர் வந்தது. பூர்வ மீமாம்சையையே மீமாம்சை என்று சொல்வதாக வழக்கம் ஏற்பட்டுவிட்டது. இந்த விஷயம் இருக்கட்டும். இரு மார்க்கங்களின் உபதேசங்கள். சிருஷ்டி காலத்தில் இருந்து பகவான் வரிசையாக மகாபுருஷர்களை ஆச்சாரியர்களாக அனுப்பி பிரவிற்த்தி நிவிற்த்தி என்பதான இரு தர்மங்களையும் உபதேசிக்கச் செய்து வந்தான். நிவிற்த்தி தான் முடிவான மோட்ச சித்தியாதலால் அதற்கு தானே குருவாக தட்சிணாமூர்த்தி ரூபத்தில் இருந்தான். அது பரமசிவ ஸ்வரூபம். அவர்தான் முக்கியமாக நிவிற்த்திக்கு தெய்வம். விஷ்ணுவும் ஹம்சாவதாரம், தத்தாத்திரேயர், ஹயக்ரீவர் என்ற ரூபங்களில் நிவிற்த்தி தர்மத்தை உபதேசித்தார். ஆனாலும் இவற்றில் தசாவதாரம் மாதிரி அவ்வளவு சக்தியை காட்டவில்லை. தட்சிணாமூர்த்தி, ஹம்சர், ஹயக்ரீவர் ஆகியோர் லோகத்தில் சஞ்சாரம் பண்ணி ஞான உபதேசம் செய்யவில்லை. சனகாதியர், பிரம்மா போன்றவர்கள் அவர்களை தேடிப்போய் உபதேசம் பெற்றனர். தட்சிணாமூர்த்தி வார்த்தையால் உபதேசிக்காமல் அனுபவமாகவே அனுகிரகித்து விடுவார். இப்போது நாம் தெய்வங்களை வேண்டிக் கொள்ளும் போது நம்முடைய வேண்டுதல்களில் பல நிறைவேறுகின்றன. ஆனால் அந்த தெய்வமே பிரத்யக்ஷமாகி அப்படி பண்ணுவதில்லை, சூக்ஷ்மமாகவே பண்ணுகின்றன அல்லவா? அப்படி தட்சிணாமூர்த்தி, ஹயக்ரீவர் ஆகியவர்களிடம் ஞானத்துக்காக வேண்டிக் கொண்டு அந்த அனுகிரகத்தை சூக்ஷ்மமாக பெற்றவர்கள் பெறுபவர்கள் உண்டு. சிவாலயம் என்றால் அங்கே ஞான தாதாவாக அவர் தட்சிணாமூர்த்தி ரூபத்தில் நிச்சயம் இருப்பார் என்று பாமர ஜனங்கள் உள்பட எல்லோரும் தெரிந்து கொண்டு அவருக்கு முன்னால் ஒரு க்ஷணம் கண்ணை மூடிக்கொண்டு ஞானம் என்பது என்னவென்ற தெரியாவிட்டாலும் அவரிடம் வேண்டிக் கொள்வார்கள். இந்த அளவுக்கு ஹயக்ரீவரை பற்றி சொல்ல முடியாது. இப்படி பரமசிவனையே நிவிருத்திக்கு முக்கியமாக நினைப்பதாயிருக்கிறது. தத்தாத்திரேயரை போல் சஞ்சாரம் செய்தவர்கள் சனகாதியரும் கூட விஷ்ணுவின் அம்சவதாரங்கள்தான். அவர்களும் சஞ்சாரம் செய்வார்கள். இவர்களெல்லாம் லோகத்திலே பல பேருக்கு பல சமயங்களில் நிவிருத்தியை உபதேசித்தார்கள். ஆனாலும் உபதேசமே தங்கள் காரியம் என்று சித்தாந்தமாக வகுத்துக்கொண்டு எங்கே பார்த்தாலும் சிஷ்ய ஜனங்களுக்கு சொல்லிக் கொண்டு போகவில்லை. பிரவிற்த்தி தர்மத்துக்கு பரமாத்மா இவ்வளவு தூரம் தானே நேராக செய்ய வேண்டியிருக்கவில்லை. காரியத்தை விட்டு மனசை விட்டு நிவிருத்தி என்று ஞானத்தில் போவதுதான் ஜனங்களுக்கு கஷ்டமாதலால் அதை உத்தேசித்தே அதிகமான மகான்களை அனுப்புவது, தானும் உபதேசிப்பது என்று செய்தார்.
மனசையும் காரியங்களையும் வைத்துக்கொண்டு செயல்படுவதுதான் மனுஷ்ய ஸ்வபாவம் ஆனதால் இவற்றை ஈடுபடுத்தியே செய்கிற பிரவிற்த்தி சாதனைக்கு அவரவரின் வித்யாபியாச குரு ஸ்ரௌத்த ஸ்மார்த்த சாஸ்திரங்களின்படி சொல்லிக் கொடுப்பதே போதுமானதாக இருந்தது. என்றாலும் இந்த கர்மானுஷ்டானங்களை நிஷ்காமியமாக செய்தால் நிவிருத்தி மார்க்கத்திற்கு முன்னேறுவதற்கான சித்த சுத்தியை அளிக்கவல்ல யோகமாகவே அது ஆகும் என்ற ரகசியத்தை ஆதியில் பகவானேதான் விவஸ்வானுக்கு, அதாவது சூரியனுக்கு உபதேசிக்கும்படி இருந்தது. சூரியன் நம்முடைய மன்வந்தரத்தின் அதிபதியான வைவஸ்வத மனுவுக்கும் கர்மயோகமாகிய பிரவிற்த்தி தர்மத்தை, அதாவது நிவிருத்தி தர்மத்திற்கு வழிபோட்டு கொடுப்பதாக உள்ள பிரவிற்த்தி தர்மத்தை உபதேசம் செய்தார். வைவஸ்வதன் என்றால் விவஸ்வானின் பிள்ளை என்று அர்த்தம். வைவஸ்வத மனு தன்னுடைய பிள்ளையும் சூரிய குலத்தில் முதல் ராஜாவுமான இக்ஷ்வாகுவுக்கு உபதேசம் செய்தார். இப்படியே பிரவிற்த்தி தர்மம் கர்மயோகமாக பிள்ளை பிள்ளை வழி நெடுங்காலம் உபதேசிக்கப்பட்டு கடைபிடிக்கப்பட்டு வந்தது. விவஸ்வானான சூரியனுக்குத்தான் கர்மயோகம் உபதேசம் பண்ணி அது பிள்ளை பிள்ளை வழியாக அநேக ராஜ ரிஷிகளின் வழியாக போனதை கீதையில் பகவான் சொல்லியிருக்கிறார். கீதையில் கர்மம் ஞானம் ஆகிய இரண்டு யோகங்களும் உபதேசிக்கப்பட்டிருக்கின்றன. அதோடு இதுவரை நான் சொல்லாத பக்தி யோகம் என்பதும் உபதேசிக்கப்பட்டிருக்கிறது. பக்தி பிரவிற்த்தி நிவிற்த்தி என்பதாக காரியம் செய்வது செய்யாமல் இருப்பது என்றே பாகுபடுத்தி சொல்லிக் கொண்டு போனதால் காரியமாக கர்மயோகம் காரியங்களை விட்டு தியான விசாரம் செய்து கொண்டு ஏகாந்தமாக இருக்கும் ஞானயோகம் என்ற இரண்டை மட்டும் சொல்லி அதோடு விட்டுவிட்டது. பக்தி என்பது காரியமாகவும் பூஜை முதலான சடங்குகளாக வரும். காரியம் இல்லாத தியான சவிகல்ப சமாதி என்று அப்படியே பகவானிடம் சொக்கி போய் இக பிரக்ஞையே இல்லாமல் உட்கார்ந்து விடுவது வரையிலும் போகும். அவனிடம் சொக்கி போயிருக்கிற உறவு கூட போதாது, இன்னும் நெருக்கமாக கொஞ்சம் கூட பிரிவு இல்லாமல் அவனே ஆகிவிட வேண்டும் என்று பக்தியானது உச்சகட்டத்துக்கு போகும்போது அதுவே ஞானமாகிவிடும். ஜனசமூகத்தில் யோகம், வேதாந்தம், மீமாம்சை என்றெல்லாம் தத்துவ ஆராய்ச்சியில் போகாதவர்கள்தான் நிறைய இருப்பார்கள். இவர்கள் உள்பட சகலமான பேருக்கும் அல்பமாகவோ ஸ்வல்பமாகவோ பக்திதான் ஏதோ ஒரு விதத்தில் ஸ்வபாவிகமாக தன் இயல்பாக அமைந்தது. நாஸ்திகர்களைப் பற்றியும் ஈஸ்வரன் பிரஸ்தாபம் வேண்டியது இல்லை என்று ஒதுக்கிய மீமாம்சகர்களைப் பற்றியும் இங்கே பேச்சு இல்லை. சாதாரணமாக யாராக இருந்தாலும் இந்த லோகம் இப்படி தோன்றி நடந்து கொண்டிருப்பதற்கு காரணமாக ஒரு மகாசக்தி இருக்க வேண்டும், அதனிடம் நாம் அடங்கி இருக்க வேண்டும் என்ற அளவுக்கு ஒரு பக்தி எண்ணம் தோன்றாமல் இருக்காது.
கர்ம சங்கிகளாகவே இருந்தாலும் கூட பலதாதாவாக ஒரு ஈஸ்வரன் இருக்க வேண்டிய அவசியமில்லை என்று மீமாம்சை கொள்கையை பொதுவாக ஜனங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். மகாசக்தனாக அவனைத்தான் தங்களுடைய எந்த விருப்பத்தையும் ஈடேற்றுபவனாக கருதி பிரார்த்திப்பார்கள். பணம், படிப்பு, ஆரோக்கியம், ப்ரமோஷன் எதுவானாலும் இதற்கெல்லாம் தாங்களும் முயற்சி மேற்கொண்டு காரியங்களை பண்ணிக்கொண்டே இருந்தாலும் அவன் அருள் இருந்தால்தான் நமக்கு வேண்டியது பலிக்கும் என்று தங்களுக்கு தெரிந்த அளவில் பக்தி செய்து கொண்டிருப்பார்கள். இது பக்தியே இல்லை, வியாபாரம்தான் என்று சொல்பவர்கள் சொன்னாலும் தங்கள் அளவில் பக்தியாக இருப்பதாகத்தான் இந்த ஜனங்கள் நினைக்கிறார்கள். ஒரே கடவுள் பல தேவதைகள் மூலம் அருள் செய்கிறார் என்பதை புரிந்து கொள்ளாமல் ஒவ்வொரு தேவதையையும் ஒவ்வொரு காமனைக்காக ஆராதிப்பதோடு நின்று விடுபவர்களை விஷயம் தெரிந்தவர்கள் பரிகாசம் செய்தாலும் இவர்களிடம் எங்கேயோ ஒரு மூலையில் ஏக பரமாத்மாவிடம் ஒரு நிஜமான பக்தி எண்ணம் இல்லாமலே போய்விடவில்லை. அவரவருடைய குணங்களை ஒட்டியே காமனைகள் இருக்குமாதலால் அவைகளை நிறைவேற்றித் தரவும் வெவ்வேறு தெய்வ பேதங்களை உபாசிப்பது, தங்களுடைய குணத்துக்கு ஏற்றபடியே உபாசனா மார்க்கத்தை அமைத்துக் கொள்வது என்று இருப்பதில் நல்லதற்கு இல்லாத அநேக விஷயங்களும் வழிபாட்டில் சேர்ந்து விடுகின்றன. கர்மயோகம் என்பது மீமாம்சகர்களிடம் நலிவுபட்டு போனதாற்போல பக்தி யோகமும் கீழ்நிலைக்கு வந்து விடும்படி ஆகிறது. கீதையில் பகவான் இதை பற்றியும் சொல்லியிருக்கிறார். பல தேவதைகளை காமியமாக விருப்ப பூர்த்திக்காகவே உபாசிப்பது, நஸ்வரமான பலன்களை பெறுவது, ஏகமான பரமாத்மாவை அவனுக்காகவே உபாசித்து சாஸ்வதமான பலன் பெறுவது முதலான விஷயங்களை ஞான விஞ்ஞான யோகம் என்ற அத்தியாயத்தில் சொல்லியிருக்கிறார். அப்புறம் முடிக்கின்றதற்கு முந்தி ஸ்ரத்தா திரய விபாக யோகம் என்ற அத்தியாயத்தில் சத்வகுணம் உடையவர்கள் சத்வமான தேவதைகளையும், ரஜோகுணிகள் யக்ஷ ராட்சசர்களையும், தாமச குணம் உடையவர்கள் பூத பிரேதங்களையும் பூஜிக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்கிறார். இதில் ஆபாசமான வழிபாட்டு முறைகள், நரபலி முதலான குரூரமான வழிபாட்டு முறைகள் ஆகியனவும் வந்துவிடுகின்றன.